இந்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து மறந்து கூட இந்த பொருட்களை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடக்கூடாது. அது என்ன பொருட்கள்னு பார்ப்போம் வாங்க. பிளாஸ்டிக் பாட்டில்ஸ். ஆமாங்க, பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலை நம்ம அதிகமாக வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைப்போம். இது வந்து ரொம்ப தப்பான விஷயம், இதை நம்ம செய்யக்கூடாது. பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டிலில் வந்து தண்ணீர், ஊறுகாய் மற்றும் சில பொருட்களமே நம்ம வந்து சாப்பிட்டோன்னா அதிக அளவு நமக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிளாஸ்டிக் பாட்டில்களை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது அதில் இருக்கிற பாக்டீரியாக்கெல்லாம் சீக்கிரமாகவே வந்து வளர ஆரம்பிச்சிடும். இதனால் உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து இன்ஃபெக்ஷன் எதை வந்து பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது நீங்கள் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு பதிலாக என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கண்ணாடி பாட்டில்கள் இருக்கு இல்லையா, கண்ணாடி பாட்டில்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்தது என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு, இதே போல் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து தேனையுமே வந்து நம்ம வந்து வைப்போம். ஆனால் தேனை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கவே கூடாதுங்க. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் அதிகமாக வந்து சில்னஸ் அதிகமாக இருக்கும் இல்லையா, அது வந்து தேனில் இருக்கிற குளுக்கோஸை வந்து படிகமாக வந்து மாற்றிடும். அதனால் தேன் வந்து ரொம்பவுமே வந்து கெட்டி ஆகிடும். அதனால் வந்து தேனை வந்து நீங்கள் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்ததுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாத பொருட்களில் இன்னொன்று என்னென்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கணுன்றதுக்காக சிலர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைப்பாங்க. ஆனால் உருளைக்கிழங்கை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வந்து வைக்கவே கூடாது. ஏன்னா உருளைக்கிழங்குல இருக்கிற ஸ்டார்ச் வந்து சர்க்கரையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உருளைக்கிழங்கை வறுக்கும் போதும் இந்த சர்க்கரை வந்து அதிக அளவு நமக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளுடைய ஹெல்த்துமே வந்து பாதிக்கப்படும். அதனால் உருளைக்கிழங்குமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக வந்து வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஓகே, அடுத்தது என்ன ஒரு பொருள்னு பார்த்தோம்னா நெய். நெய்யுமே வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாதுங்க. நெய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாத ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் அது வந்து ரொம்பவும் வந்து கெட்டியாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெய்யை வந்து நம்ம திரும்பவும் வந்து சூடாக்கி அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் நெய்யை வந்து அடி அடிக்கடி நம்ம சூடாக்கி யூஸ் பண்ணோம்னா அதில் இருக்கிற நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்காது. அதோடைய டேஸ்ட்டு, அதோடைய ஸ்மெல் எல்லாமே வந்து நல்ல ஒரு மணமே வந்து போயிடும். அதனால் வந்து நம்ம அதையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. நெய்யையுமே கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இதுவுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்ததுமே வந்து நல்ல ஒரு டிப்ஸ். இதில் என்னென்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணக்கூடாத இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து மாவு தாங்க. ஒரே நேரத்தில் அதிகமாக நம்ம வந்து மாவை வந்து பூரிக்கோ இதுக்கெல்லாம் நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுப்போம், சப்பாத்திக்கோ. இதை வந்து நம்ம அதிக அளவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாத ஒரு விஷயம். பூரியாக இருந்தாலும் சப்பாத்தியாக இருந்தாலும் தேவையான அளவு மாவு பிசைஞ்சு தேவையானப்போ தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதை அதிக அளவில் நம்ம செஞ்சுட்டு உடனே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதுனால நமக்கு வயிற்று வலி, கேஸ் ப்ராப்ளம் இது போல் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து மாவையுமே வந்து நீங்கள் அதிக அளவு பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து நம்ம வந்து காஞ்சி போன எலுமிச்சை பழத்தெல்லாம் வந்து இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. இதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா நம்ம வாங்கிட்டு வந்த எலுமிச்சை பழம் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து தோல் வந்து வறண்டு போயிடும் இல்லையா? அதை வந்து நம்ம எப்படி வந்து வேறு ஏதாச்சும் ஒரு யூஸ் பண்ணலான்றதை பற்றி பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா சிங்க்கு தொட்டி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து கழுவுறதுக்கு காஞ்ச எலுமிச்சை பழத்தை வந்து ரெண்டு துண்டாக நம்ம நறுக்கி காய்களை நறுக்கும்போது அந்த பலகையெல்லாம் இருக்கு இல்லையா, அதையுமே நம்ம தேய்ச்சி வந்து சுத்தம் செஞ்சு எடுத்துட முடியும். இது வந்து ரொம்பவும் வந்து இயற்கையான முறையில் நம்ம செய்யறதுனால இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இருக்க பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும். அதனால் இனிமேல் வந்து வாங்கிட்டு வந்தால் எலுமிச்சை பழம் காஞ்சி போயிடுச்சுன்னா நீங்கள் இது போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் காஞ்ச எலுமிச்சையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதோடைய வாசனையுமே வந்து நீங்காமல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். அப்படி இருக்கிற துண்டை வந்து நம்ம என்ன செய்யலான்னா கொஞ்சமாக வந்து சாறை வந்து பிழிஞ்சிட்டு பேக்கிங் சோடா கலந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். இப்படி வைக்கும்பொழுது வந்து என்ன யூஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வர தேவையில்லாத துர்நாற்றம் எல்லாமே வந்து ஈஸியாகவே வந்து உங்களுக்கு விலகிடும். அதே போல் நம்ம ஷூ ரேக்ஸு, கப்போர்ட்ஸு இது எல்லாத்துலேயும் கூட நம்ம இதை வச்சுக்க முடியும். அதனால் தேவையில்லாத வந்து பாக்டீரியாஸ் வந்து அன்றதையுமே வந்து தடுக்க முடியும். மேலும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயமாகவும் இது இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள்லாம் வந்து பளபளப்பாக இருக்கணும்னாலும் நம்ம இது போல் காஞ்சி போயிட்டு இருக்கிற எலுமிச்சை பழங்களை வந்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவர் சில்வர் பாத்திரம், இரும்பு பாத்திரம் இதெல்லாமே வந்து அந்த காஞ்சி போயிட்டுருக்கிற எலுமிச்சை பழத்தை வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா ஈஸியாகவே நம்மளால் வந்து தேய்ச்சி எடுத்துட முடியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.